Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் வேகனார் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுகியுடைய Wagon R L X I model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்டில் இருக்குது. ஆடியோ வந்து சத்தியமங்கலம் ஆடியோங்க. ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டி தான். ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும். சீட் கவர் வந்து லெதர் சீட் கவர் வந்து போட்டிருக்காங்க. டயர் எல்லா டயருமே வந்து அப்போலோ டயருங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். Audio system Sony audio system வந்து போட்டிருக்காங்க. கம்பெனியில் வந்த சென்ட்ரல் லாக் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஏசி அவைலபிளாக இருக்குங்க. பிரேக் டைப் வந்து பூஸ்ட் பிரேக் ஆப்ஷனோட வந்து வருதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. வண்டியுடைய நம்பர் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி அஞ்சு தான் அந்த வண்டியுடைய நம்பர். எந்த விதமான பெயிண்ட் டச்சப் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இன்ஜினெல்லாம் நல்லா ஸ்மூத்தான கண்டிஷனில் வந்து ரன் ஆகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த Maruti Suzuki WagonR L X I model காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியுடைய Wagon R L X I model car தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.